Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக கொண்டு வர என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வந்து அக்ஷயா தான். நமக்கு அக்ஷயாவில் வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு சதவீதம் வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ஒரு நூறு சதவீதமான வாய்ப்புங்கிறது அக்ஷயா ட்ரா நமக்கு எப்போயுமே மேட்ச் பண்ணி கொடுத்துரும். அந்த நம்பிக்கையில் தான் நம்ம கொடுக்குறோம். இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு நம்பர் ஆறு நம்பர் அழகாக மேட்சாக இருந்தது. பட் இருந்தாலும் நமக்கு நாளைக்கு இன்னும் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. நமக்கு வந்து மாத கடைசி உங்களுக்கு அக்ஷயாவுடைய ஒரு ட்ரா இருக்குது. அடுத்து வின்வின் கம்பெனியுடைய ஒரு ட்ரா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்காவது மாதம் தான். அதுக்கு நான்காவது மாதம் அதுக்கப்புறம் பார்த்தலாம். இப்போ இந்த மூன்றாவது மாதத்தில் நமக்கு எடுக்க வேண்டிய நம்பர்களே பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏகப்பட்ட நம்பர்ஸ் இருக்குது. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு பேசிக்காகவே கிடச்சிருக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரேன். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சாவது குழுக்கள். சரிங்களா? அப்போ அதில் நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு ட்ரா நம்பர் வைஸாகவும் சரி, ட்ரையல் நம்பர் வைஸாக, ட்ரையல் நம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு கிடச்சிருக்கு. தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இந்த ரெண்டு நம்பரையும் பார்க்கும்போது மேபி ஒரு வேளை ஒன்பதாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. கண்டிப்பாக இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னும் வந்து நமக்கு பி போர்டில் வந்து பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நம்ம அதையும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணணும். அதே மாதிரி இன்றைக்கி இருபத்தி ஒன்பதோட சேர்த்து சேர்த்திங்கன்னா இன்னையோட சேர்த்துனா முப்பது நாளாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது, சி போர்டில் ஒரு எட்டு நாளாக பெண்டிங். அப்போ நமக்கு எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து ஒன்பது நம்பருக்கான சாய்ஸுங்கிறது நமக்கு இங்கே ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றது மெயினாக பாருங்கள். சரிங்களா? ஏன்னா நம்ம ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக எதிர்பார்ப்போம். அந்த நம்பர் தான் நம்ம இன்றைக்கி எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணாலும் கூட ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ணி தான் இன்றைக்கி நம்பர் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக எடு நம்ம எடுத்த நான் கொடுத்த நம்பர் வந்து நாற்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்கோம். எப்படி கொடுத்துருக்கோம்னா நம்ம ஏ போர்டுலையும் அதே மாதிரி பி போர்டுலையும் வரணும். ஏபியில் வந்து நமக்கு நாற்பத்தி ஆறுன்னு வரணும்னு எதிர்பார்க்குறோம் எதிர்பார்த்தோம். ஆனால் என்ன பண்ணாங்க அவங்க, அதே தான் பிசியில் வந்து நமக்கு நாற்பத்தி ஆறுன்னு அடிச்சிட்டாங்க. நாற்பத்தி ஆறு இப்படி அடிக்கிறதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நாற்பத்தி ஆறுங்கிறது பெண்டிங் நம்பர் ஆனால் இல்லை. ஏ போர்டில் வந்து நம்ம பி போர்டில் வந்து நமக்கு ஏற்கனவே வந்து நாலு நம்பர் வந்துருச்சு. அது ஏற்கனவே எம்டியாக தான் இருந்துச்சு. திரும்ப நாலு நம்பர் வச்சு சி போர்டில் ஒன்றுக்கு ஆறுன்னு அடிச்சிருந்தாங்க, ஆறாம் நம்பர் வந்துருந்துச்சு. ஆனால் நம்ம இருந்தாலும் நம்ம கொஞ்சம் மாற்றி எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் நம்ம எப்படி கொடுத்துருந்தாலும் ரெண்டு நம்பர் அழகாக மேட்சாக இருந்திருக்கு சூப்பராக. அந்த வகையில் ரொம்ப சந்தோஷம். பட் இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்த இடத்துல நாலு நம்பர் ஆறாம் நம்பர் வரல, அதுக்கு பதிலாக வேறு இடத்துல தான் நமக்கு நாலு நம்பர் ஆறாம் நம்பர் கிடச்சிது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு நேற்று நம்ம என்ன சொன்னோம், ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருந்திருக்கும். ஒன்பது நாலுங்கிறது தான் எனக்கு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்குது. ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் இது ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங்காக வரணும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா திரும்ப ரிப்பீட்டட் நம்பரில் ஒன்பதாம் நம்பர் கொடுக்கலாம், அதே மாதிரி திருப்பி ரிப்பீட்டட் நம்பரில் நாலு நம்பர் கொடுக்கலாம். ரெண்டு நம்பருமே நேற்று ச தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று தானே அடித்தாங்க.
இப்போ நான் என்னங்கிறேன், ஆறாம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ தெரிஞ்சிச்சு, அதனால் எடுத்துட்டோம். அதே மாதிரி நமக்கு என்ன தெரிஞ்சது, இதில் வந்தால் ஒன்பது அல்லது நாலு, இந்த ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் தான் நமக்கு நாளைக்கு ஆல் போர்டில் சக்கையாக மேட்ச் ஆக போகுதுன்னு எடுத்து அதே மாதிரி எடுத்துட்டாங்க. சரிங்களா? பட் அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர்னு பார்க்குறதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் நாலு, சி போர்டில் வந்து நமக்கு நேற்று வந்துருந்துச்சு, இன்றைக்கி வந்து ஒரு ஒரு நாள் பெண்டிங்கில் இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் ரெண்டு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் இருபத்தி மூணு நாளாக பெண்டிங். ஏன்னா இன்னையோட சேர்த்து சொல்கிறேன். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து மூணு, சி போர்டில் வந்து பன்னெண்டு நாளாக பெண்டிங். சரிங்களா? இது இருபத்தெட்டாம் தேதியோட சார்ட், இருபத்தொம்பதாம் தேதி இனிமேல் தான் வரும். சரி, அப்போ முப்பதாம் தேதியோட சார்ட் இனிமேல் தான் வரும். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, சி போர்டில் வந்து உங்களுக்கு பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, சி ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு. சரிங்களா? இது மாதிரி தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினேழு, சி போர்டில் அஞ்சு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஒன்பது நம்பர் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் நாற்பது நாள் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. சரி, ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட நமக்கு நாற்பது நாள் ஆயிடுச்சு. ஏன் நாற்பது நாள்னு கேட்டிங்கன்னா நமக்கு இந்த மாதத்தில் ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், எங்கேயாச்சும் ஏழாம் நம்பர் வச்சுருக்காங்களா ஏ போர்டில்? கிடையாது, எங்கேயுமே ஏழாம் நம்பர் கிடையாது. போன மாதத்துலேயும் நமக்கு ஒரு பத்து ட்ராக்கு முன்னாடி தான் வந்துச்சு, பத்து ட்ரா ஆயிடுச்சு போன மாதத்துலேயே. ஏன் இந்த ட்ராவே நமக்கு இது வரைக்கும் முப்பது ட்ரா ஆயிடுச்சு இல்லையா? இப்போ முப்பது ட்ரா ஆகும்போது நமக்கு அதுக்கு முதல்ல ஒரு ஒன்பது பத்து ட்ராவுக்கு வராமல் இருந்துச்சு. அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நாற்பது ட்ராவுக்கு பக்கமாக நமக்கு ஏழாம் நம்பர் வராமல் நிற்கிது. பட் இன்றைக்கி நமக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, பார்ப்போம். அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு பத்து நாளாக வந்து ஏழாம் நம்பர் நிற்கிது, வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். அதே மாதிரி சி போர்டில் ஒரு மூணு நாள் நிற்கிது, ஏன்னா அது கூட வந்துருச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் பதினாறு, இன்னையோட பதினேழு, அதே மாதிரி பதிமூணு ஆறு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ ஜீரோ நேற்றோட வந்துச்சு, நேற்று ஒன்று, இப்போ வந்து இருபத்தி ஒன்பது, சி போர்டில் எட்டு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு நாலு நம்பர் ஜீரோ ஜீரோ நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. பி போர்டில் ஒரு பதினாறு, சி போர்டில் ஒரு மூணு. ஆல்மோஸ்ட் நமக்கு இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதில் ரெண்டு போர்டு பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங், அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங். சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங். இதெல்லாம் ரெண்டு ரெண்டு போர்டு அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் நாலு ஏழு எட்டு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரியான நம்பர்கள் கொடுக்குறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். மெயினாக ஏகேவோட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுப்பாங்க அப்படின்னா ஓரளவுக்கு நமக்கு பெண்டிங் நம்பர் தான் எடுத்து ஆடுவாங்க. பெண்டிங் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க, அந்த நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக ஆடுவாங்க. சரிங்களா? ஏகேயை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? நீங்கள் வந்து எஸ்எஸ்ஐ விட நமக்கு ஏகே வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எதுவும் வருதான்னு பாருங்கள். எஸ்எஸ்ஐ விட அதிகமாக ஏகே தான் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரு ஆடிக்கிறாங்க, ஆடுவாங்க. அப்படி எதிர்பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதனால தான் சொல்கிறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அக்ஷயா பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் மேக்ஸிமம். சரிங்களா? அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நாளைக்கு அது வ வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு நாளைக்கு என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஜீரோ நாற்பத்தி ஆறு. இந்த ஜீரோ நாற்பத்தி ஆறுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுது. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி. ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பது நாள் ஆச்சு நம்ம இன்னையோட முப்பத்தி ஒன்பது நாற்பதுன்னு வச்சிங்களேன். அப்போ நமக்கு அது அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அப்போ ஜீரோவுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பர் வரலாம் இல்லையா? வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி நாலுக்கு ஏழுன்னு வருமா? வரும் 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 வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு நாலு ஆறுன்னு வந்திருக்கு ஏற்கனவே. சரிங்களா? ஆறு நானூற்றி நாற்பத்தி ஆறு இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, மேலே நானூற்றி நாற்பத்தி ஆறு இருக்கா? இப்போ அதே மாதிரி வந்தாலும் நமக்கு ஒரு ஒரு ஆறு ஒரு ஏழு நம்பர் மாற்றி வைக்கிறாங்க அப்படின்னாலும் நமக்கு அது மாதிரி வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து நானூற்றி நாற்பத்தி ஒன்பதுன்னு வச்சுருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ நானூற்றி நாற்பத்தி எட்டுன்னு வச்சுக்கிறாங்க. நானூற்றி நாற்பத்தி எட்டு எங்கெங்க இருக்குது அப்படின்னா நானூற்றி நாற்பத்தி அஞ்சு இங்கே இருக்கா? அதே மாதிரி நானூற்றி நாற்பத்தி எட்டுன்னு ஒரு நம்பர் இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு அதே மாதிரி நாலு நாலு எட்டுன்னு வச்சுருவாங்க அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருது அப்படின்னா எடுங்க. எனக்கும் அந்த மாதிரி திரும்ப கொண்டாந்து வைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் வருதான்னு பாருங்க. இங்கே பாருங்கள், நாலு நாலு ஒன்பதுன்னு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நாலு நாலு எட்டு இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். மேலே வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா நாலு நாலு எட்டுன்னு. அப்போ அதை கனெக்ட் பண்ணி நாலு நாலு எட்டுன்னு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்தாலும் கூட நமக்கு ஏழு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்போ அதை இப்போ கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஏழு ஏழு நாலு நாலு ஏழுன்னு வைக்கலாம் இல்லையா? நாலு நாலு எட்டு வைக்கணும். நாலு நாலு ஒன்பது வச்சாச்சு. அதே மாதிரி நாலு நாலு ஆறு வச்சாச்சு. நாலு நாலு அஞ்சு வச்சாச்சு. அப்போ இன்னும் வைக்காத நம்பர் நாலு நாலு ஏழு அப்படிங்கிற நம்பர் வைக்கல. அப்போ நம்ம அதை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த கணக்கு வருது. சரியா? அந்த மாதிரி எதுவும் வருதான்னு பாருங்கள். ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த கட்டமாக நமக்கு இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோக்கு ஆறு, நாலுக்கு ஆறு, ஆறுக்கு ஆறு திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பர் தான் மறுபடியும் எனக்கு சி போர்டில் காமிக்குது. யாருக்காச்சும் சி போர்டில் மறுபடியும் ஆறாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். ஏன் ஆறாம் நம்பர் வருதுன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது திரும்ப திரும்ப வச்சுட்டு இருக்காங்களே. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் திரும்ப திரும்ப நாலாம் நம்பர் வச்சுட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர் வைக்க மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? கண்டிப்பாக ஆறாம் நம்பர் வைப்பாங்க இல்லையா? ஏற்கனவே டபுள் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம மறுபடியும் என்ன சொல்கிறோம்னா மறுபடியும் ஒரு ஆறாம் நம்பர் வைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. பட் இல்லை அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஆறாம் நம்பர் மறுபடியும் ஸ்டாப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொல்கிறோம், ஏ போர்டில் வரலாம் அல்லது பி போர்டில் வரலாம், அதே மாதிரி சி போர்டில் வரலாம். இது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி இந்த டா நம்ம வருதுன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? இந்த மாதிரி எதுவும் நம்பர் வச்சுருக்கீங்க மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியா? ஓகே. அடுத்தது நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் அக்ஷயாவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஒன்பதாம் நம்பர். ஏன் ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆகிறோம் அப்படின்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ட்ரா நம்பர்லேயே ஒரு ஒன்பதாம் நம்பர் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுன்னு வந்திருக்கு. அது போக ட்ரையல் நம்பர்லேயும் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு வந்திருக்கு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மெரு மறுபடியும் ஒரு வேளை ஒன்பதாம் நம்பருக்கான சான்ஸும் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகலாம், இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்குறதுல டபுள் ஒன்பதாம் நம்பரும் வைக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, அப்போ எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பரும் அதே கணக்கு தான். என்ன கணக்கில் கொடுக்குறோம்?
எட்டு என்ற நம்பர் ஜீரோக்கு எட்டு, நாலுக்கு எட்டு, ஆறுக்கு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஏழு ஆறு ஒன்பது எட்டுங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.